இணுவில் பொது நூலக சிறுவர் திறன் விருத்தி மைய மாணவர்களின் செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வானது நேற்றைய தினம் இணுவில் இந்து கல்லூரி மைதானத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாலை அணிவித்து மேற்கத்தைய இசை வாத்தியங்கள் முழங்க விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு நூலக கொடி ஏற்றி வைக்கப்பட்டு மங்கள விளக்கேற்றி இறைவணக்கம் இசைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒலிம்பிக் தீபம் ஏற்றிய பின்னர் பிரதம விருந்தினர் நிகழ்வை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்தார். பின்னர் கலாசார நிகழ்வுகள், விளையாட்டுகள், இசையும் அசைவும் நிகழ்வு, பரிசில் வழங்கல் என்பன இடம்பெற்றன. ம. கஜந்தரூபன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக வலிகாமம் கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளர் நா. சிவனேசன் கலந்து சிறப்பித்ததுடன் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
3 வயதுக்கு வெற்றி பீடம் அழைப்பது நிறம் பெறுதல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முதலாம் இடம் கவிஷ்ணன், இரண்டாம் இடம் பழனீஸ். வெற்றி பீடம் அழைப்பது 3 வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கான நிறம் பெறுதல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முதலாம் இடம் கவிஷ்ணன், இரண்டாம் இடம் பரணீஸ், மூன்றாம் இடம் டினோஷன்.
அராலி தெற்கு சைவத்தமிழ் இளைஞர் மன்றத்தின் 10வது ஆண்டு விழா நேற்றைய தினம் அராலி ஆகாயக்குளம் விநாயகர் திறந்த வெளியரங்கில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முதலில் அராலி கரைப்பட்டி விநாயகர் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. பின்னர் கரைப்பட்டி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக இருந்து விழா அரங்கு வரை பண்பாட்டு ஊர்வலம் இடம்பெற்றது. இந்த ஊர்வலத்தின் போது பொம்மலாட்டம், சிலம்பாட்டம் என்பன இடம்பெற்றன. பின்னர் கொடியேற்றம் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றப்பட்டு இசை வணக்கம், தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து மங்கள இசை, வரவேற்பு நடனம், வரவேற்புரை, கலை நிகழ்வுகள், விருந்தினருரை, இளைஞர் மன்றத்தால் நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசில் வழங்கல் என்பன இடம்பெற்றன. இளைஞர் மன்றத்தின் தலைவர் பரமலிங்கம் திரிகரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் தலைவர் அபிராமி கைலாச பிள்ளை பிரதம அதிதியாகவும், சங்கானை பிரதேச செயலர் கவிதா உதயகுமார் சிறப்பு விருந்தினராகவும், கு. பாலமுருகன், மிலாஷினி ரோகேஷன், ப. சிந்துயன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்ததுடன் இந்த இளைஞர் மன்றத்தினர், கல்விமான்கள், இளைஞர் ஜோதிகள், பெற்றோர், மாணவர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
3 வயதுக்கு வெற்றி பீடம் அழைப்பது நிறம் பெறுதல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முதலாம் இடம் கமிஷன், இரண்டாம் இடம் பழனீஸ்.
வவுனியா பூந்தோட்டம் மகா வித்தியாலய பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற ஒன்று கூடலும் விளையாட்டு நிகழ்வும் லயன்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இடம்பெற்றது. பாடசாலையின் அதிபரும் சங்கத்தின் பதவி வழி தலைவருமான கி நந்தபாலன் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றது. அகவணக்கத்துடன் ஆரம்பமாகிய இந்த நிகழ்வில் முதற்கட்டமாக பழைய மாணவர்களுக்கு இடையிலான துடுப்பாட்ட சுற்றுப் போட்டி இடம்பெற்றது. அணிக்கு 8 பேர் கொண்ட இந்த போட்டியின் இறுதிப் போட்டிக்கு 2000ஆம் ஆண்டு வருட காப்போத சாதாரண தர மாணவர்களும் 2017ஆம் ஆண்டு மாணவர்களும் தகுதி பெற்றனர். போட்டி முடிவில் 2000ஆம் ஆண்டு மாணவர்கள் வெற்றி பெற்று கிண்ணத்தை கைப்பற்றியிருந்தனர். தொடர்ந்து இடம்பெற்ற பெண்களுக்கான கயிறெழுத்தல் போட்டியில் 2005 காப்போத்த சாதாரண தர மாணவர்கள் வெற்றியை தமதாக்கியிருந்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கான வெற்றி கிண்ணங்கள் விருந்தினர்களால் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் முதன்மை அதிதியாக கோட்டக்கல்வி அதிகாரி செல்வரத்தினம் கலந்து கொண்டதுடன் பெருமளவான பழைய மாணவர்களும் பங்கெடுத்திருந்தனர். யாழ்ப்பாணம் கொட்டடி சோலைபுரம் கவிபாரதி சனசமூக நிலையத்திற்கான கட்டடம் மக்களினதும் அங்குள்ள இளைஞர்களினதும் முயற்சியால் அமைக்கப்பட்டு நேற்று முன்தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் விருந்தினராக கலந்து கொண்ட யாழ்ப்பாண பிரதேச செயலர் திரு சாம்பசிவம் சுதர்சன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த கட்டடத்திற்கான அடிக்கல்லினை நாட்டி வைத்த கல்வி காருண்யன் திரு ESP Nagarathinam அவர்களால் திரைநீக்கம் செய்யப்பட்டது. விருந்தினர்களாக யாழ் மாநகர சபை உறுப்பினர் சி சாரூபன், மாநகர சபை உறுப்பினர் வாசு, சமூக மட்ட அமைப்பின் பிரதிநிதிகளான இ மகிரதன், தே நிஷாகரன், ஜே ரதி, குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் பிரதிநிதி மு கோமகன், கிராம சேவையாளர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கவிபாரதி சனசமூக நிலைய அங்கத்தவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.